Praise Lord. இந்த ப்ரேயர் மீட்டிங்க்கு நான் லாஸ்ட் இயர் 2018 ஜூன் மந்த் வந்தேன். அந்த மீட்டிங் முடிஞ்சோன்னே அங்கிள் என்னால் மீட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அதே மந்த் அங்கிள் வந்து நெய்வேலியில் 3 டேஸ் ப்ரேயர் மீட்டிங் வச்சுருந்தாங்க. என் ஒய்ஃப் ஒரு நெய்வேலினால அங்கே என்னை மீட் பண்ண முடிஞ்சது. அங்கிள் எங்களுக்காக நிறைய வார்த்தைகள் கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது ஆக்சுவலி எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவளுக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆச்சு. அவளுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது, எங்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது. அங்கிள்கிட்ட ப்ரே பண்ணும்போது அங்கிள் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் 2 பேர்த்துக்குமே 2 மந்த்ஸ் கேப்பில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தங்கச்சிக்கு 2019 ஃபெப்பில் ஆண் பையன் பிறந்தான். மே மந்த் எனக்கும் ஒரு ஆண் பையன் பிறந்திருக்கான். அதுக்காக கர்த்தருக்கு கோடா கோடி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் மொத மொத இந்த ஊழியத்துக்கு செப்டம்பர் மாதம் தான் வந்தோம். என் கணவருக்கு திடீரென்று கழுத்து வலி, கழுத்து வீங்கி வலி இருந்தது. சரி, அதை டாக்டர்கிட்ட போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் சொல்லிவிட்டு அதுக்குண்டான டெஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அந்த சதையை எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு சொன்னாங்க, உங்கள் கணவருக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரு பெரிய நெருப்பு தலையில் வந்து விழுந்தது போல் என்ன செய்வதென்றே எனக்கு புரியாமல் அழுது கொண்டு இருக்கிறேன். செப்டம்பர் 30ஆம் தேதி எனக்கு உடனே ஞாபகம் வந்தது, என் கணவரை கொண்டு வந்து இந்த அன்பரின் பாதத்தில் வைக்கணும். அங்கே வைக்கும்போது நிச்சயமாக என் கணவருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து போன மாதம் 7ஆம் தேதி இந்த ப்ரேயரில் என் கணவர் நானும் வந்து, ஏசப்பா என் கணவரை கொண்டு வந்து உம்முடைய பாதத்தில் வைத்துட்டேன். நான் இது வரைக்கும் ஐயாவோட ப்ரேயரை நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இப்போ நேரடியாக வந்து பார்த்து நான் உன்னுடைய பாதத்தில் கொண்டு வந்து விட்டுட்டேன். என் கணவரை உன்னுடைய கரத்தில் நான் கொடுத்துட்டேன். அடுத்த மாதம் இதே மாதிரி சாட்சி எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் இந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தனை பண்ணேன். அதுக்கு முந்த நாள் டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் அப்போலோவில் போய் ஒரு டெஸ்ட் எடுமா, அது என்ன சொல்கிறாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் சொன்னாங்க. என் கணவருக்கு 6ஆம் தேதி போய் அப்போலோவில் டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு தான் நான் 7ஆம் தேதி இங்கே வந்தேன். அப்போ நான் சொன்னேன், அடுத்த மாதம் நான் சாட்சியாக தான் சாமி நிற்கணும். என் கணவருக்கு அப்படி ஒரு ஹீம கொடுக்கக்கூடாது, அதை நான் பார்க்கவும் கூடாது என் கண்ணால். உங்களுடைய அன்பை மாத்திரம்தான் நான் பார்த்து அங்கே சாட்சியாக நிற்கணும்னு சொல்லிட்டு நான் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஒரு சிறிய பொருத்தனையோடு ஜெபம் பண்ணேன். போன மாதம் 13ஆம் தேதி எனக்கு அந்த ரிசல்ட்டு கிடச்சிது. அந்த ரிசல்ட்டில் டாக்டர் வந்து என் கணவரை கூப்பிட்டு, உங்களுக்கு அப்படி ஒரு அறிகுறியே இல்லை, மருந்தே உங்களுக்கு வேண்டாம். என் தேவன் எவ்வளவோ பெரியவர், அவர் பாதத்தில் கொண்டு வந்து நான் ஒப்பு கொடுத்த போது ஒன்றுமில்லாமல் செய்த என் கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நன்றி நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு பரலோகத்தின் செய்தி, பரலோகத்தின் மன்னா, பரலோகத்தினுடைய வாழ்த்துதல் என்ன, தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 1வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போமா?
தேவனையே நோக்கி,
தேவனையே நோக்கி
என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது,
என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது,
அவரால் என் ரட்சிப்பு வரும்,
அவரால் என் ரட்சிப்பு வரும். தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது வரும் என்று சொன்னார். இப்பொழுது சொல்லுகிறார், தேவனையே நோக்கி கொஞ்சம் பொறுமையா அமர்ந்திரு, அவரால் என் ரட்சிப்பு வரும் என்று சொல்லுகிறார். அவரால் எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை உண்டாகும் என்று சொல்லுகிறார். அவரால் ஒரு மன மாற்றம் என் பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கும் என்று நம்பிக்கையோடு சொல்லுகிறான். என் ஆத்துமாவே ஆண்டவரை நோக்கி அமர்ந்திரு, ரட்சிப்பு அவராலே வரும். இன்றைக்கு எந்தெந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் இன்னும் மனம் மாறல, இல்லைன்னா புருஷன் இன்னும் மனம் மாறல, பயங்கர குடிச்சு வரைச்சி இன்னும் அப்படியே தான் நடந்துட்டு இருக்கிறார், கணக்கில்லாம கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிறார், வாலிப பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருக்கு, பிள்ளைங்க வயசுக்கு வந்தாச்சு, பிள்ளைங்க தலைக்கு மேலே வளர்ந்தாச்சு, இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பான்னு சொன்னாலும் என் புருஷன் கேட்கல, பிள்ளைங்க எல்லாம் கேள்வி கேட்குறாங்க, என்னம்மா அப்பா இப்படி ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறாரு, எங்களுக்கு காதெல்லாம் கூசுதுன்னு சொல்லி. ஒருவேளை பிள்ளைகள் கூட கண்ணீரோடு உங்களிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கலாம். இன்றைக்கு என் இயேசு சொல்லுகிறார், ஆண்டவராலே அவர்களுக்கு ரட்சிப்பு வரும் என்று நீங்கள் நம்புங்கள். தகப்பன்மார்கள் நம்புங்கள், பிள்ளைக்கு ரட்சிப்பு வரும். மனைவிமார்கள் நம்புங்கள், என் புருஷனுக்கு ரட்சிப்பு வரும். புருஷன்மார்கள் நம்புங்கள், என் மனைவிக்கு ரட்சிப்பு வரும். ரட்சிப்பு வரும் என்று சொல்லுங்கள். அமர்ந்திருங்கள். அமைதியா இருக்கணும். சில நேரங்கள்ல நம்ம அமைதியா இருக்கும் பொழுதும் ஆண்டவர் யுத்தம் செய்ய ஆரம்பிப்பார். நம்ம யுத்தம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அமைதியாகி விடுவார். ஒரு நாளும் இனி உங்க வாழ்க்கையில யுத்தம் அப்படின்றது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடாது. உங்கள் ஆயுதத்தை உரையிலே போடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆயுதம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் கையிலே எடுத்து அடுத்தவர்களை அடிக்கிறதற்கு பயன்படுத்துகிற ஆயுதங்களோ அடுத்தவர்களை குத்துவதற்கு பயன்படுத்துகிற ஆயுதங்களோ மட்டுமல்ல, நாவு என்கிற ஒரு ஆயுதம் மிகவும் பயங்கரமானது. அது பயங்கரமான நாட்டையே கொளுத்திருமா, உலகத்தையே கொளுத்திருமா, வீட்டை கொளுத்திருமா. அவயவங்களிலே சிறிய உறுப்பாகிய நாவு வாழ்க்கை சக்கரத்தை கொளுத்தி விடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை அழித்து போடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நிறைய நல்ல காரியங்களை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க, நல்ல ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க. நீங்க எதிர்பார்த்து வந்திருக்கிறது ஓகே, ஆண்டவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. ஆனா ஆண்டவரும் சில எதிர்பார்ப்புகளோட வருவார் தானே. இந்த புதிய வருஷத்துலாவது என் பிள்ளை குடிய விட மாட்டானா, இந்த வருஷத்துலயாவது பீடி குடிக்கிறத விட மாட்டானா, சிகரெட்டு குடிக்கிறத விட மாட்டானா, நான் தங்குகிற ஆலயம் தீட்டுப்படுத்தப்படுகிறது, நான் தங்குகிற ஆலயம் இன்றைக்கு அப்படியே கெட்டு குட்டிச்சோரா கிடக்குதே என்று சொல்லி ஆண்டவர் கவலைப்பட மாட்டாரா? கண்டிப்பா கவலைப்படுவார். எனவே இன்னைக்கு ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா. நான் என்ன செய்தா உங்களுக்கு பிடிக்கும், நான் எப்படி ட்ரெஸ் பண்ணினா உங்களுக்கு பிடிக்கும், நான் எப்படி பேசினா உங்களுக்கு பிடிக்கும், நான் எப்படி நடந்தா உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரேன்னு ஆண்டவருக்கு பிரியமானதை நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு பிரியமானது எல்லாம் அடுக்கடுக்கா வண்டி வண்டியா ஆண்டவர் அனுப்புவார். ஹல்லேலூயா. ஒரு புதிய வாழ்க்கை வாழ இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய பாவ வாழ்க்கை தான் இந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் தடையா இருந்துன்னா என்ன மன்னிங்க ஆண்டவரே. நான் நிறைய எதிர்பார்ப்போட வந்திருக்கிறேன், ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றதையும் எதிர்பார்க்கிறதையும் நான் கொடுத்துட்றேன். நான் எதிர்பார்க்கறதை நீங்க தர்றீங்களான்னு கேளுங்க. தர்ற மகனேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களை அவர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க முடியாதபடிக்கு உங்களுக்கும் ஆண்டவருக்கு இடையில ஒரு தடை சுவரா இருக்குதான். புதிய இருதயம், புதிய பாஷைகள், புதிய வார்த்தைகள், புதிய வல்லமைகள், புதிய அபிஷேகங்கள், புதிய குணாதிசயங்கள், புதிய யோசனைகள், புதிய எண்ணங்களை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்குள்ளே போடுகிறார்.
துஷ்ட எண்ணங்கள் எல்லாம் ஒன்றை சிறப்பிடிச்சு வச்சிருந்து இப்போ அந்த துஷ்ட எண்ணங்களை ஆண்டவர் சிறப்பிடிச்சு வெளியே தூக்கி போடுறார். ஹல்லேலூயா. ஆமா, சட்டையில ஒரு பட்டாம்பூச்சி இருந்தா இல்லைன்னா ஒரு கொசு இருந்தா அடிச்சு தூக்கி வெளியேற்றுற மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு வெளியேற்றுறார். ஆமேன். உங்களை புது சிருஷ்டியா மாத்துறாரு. ஹல்லேலூயா. அப்படியே தலையில கையை வச்சுங்க, அப்படியே தலையில வச்சு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் நிறைய எதிர்பார்ப்போட வந்திருக்கிறேன், எல்லாத்தையும் நீங்க தந்து அனுப்புங்க. நீங்க எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தத்தை நான் இன்னைக்கு தர்றேன் ஆண்டவரே. என்னை புது மனுஷனா மாத்துங்க, என்ன புது சிருஷ்டியா புது மனுஷனா மாத்துங்க ஆண்டவரே. என் பேச்சில் மாற்றம் வரட்டும், என் யோசனைகளில் மாற்றம் வரட்டும், என்னுடைய சிந்தனையில மாற்றம் வரட்டும், என்னுடைய செயல்களில மாற்றம் வரட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. உங்க ஒவ்வொருவர் மேல என் இயேசு உனக்காக சிந்தின ரத்தத்தை ஆண்டவர் அப்படியே ஊற்றி உங்கள் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு புதிய சிருஷ்டியாக என் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை தேடி வந்திருக்கிற உனக்கு இனி ஒரு நன்மையும் குறைபடாது. காரணம், இன்றைக்கு உன்னை நீ பரிசுத்தம் பண்ணி கொண்டாய், நாளைக்கு அற்புதங்கள் நடக்கும். வேதத்துல ஒரு அருமையான வசனம் இருக்கிறது. ஏசாயா 30:15, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். மனம் திரும்பி என்று சொல்லப்பட்டிருக்கு. ரட்சிப்பு என்றால் மனம் திரும்புதலுக்கு பேர்தான் ரட்சிப்பு. புது குணாதிசயங்களிலே மாற்றம் அடைகிறது தான், மனம் மாறுகிறது தான் ரட்சிப்பு. மதம் மாறுகிறது ரட்சிப்பு அல்ல. வேதத்திலே ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும். மூத்த மகன், இளைய மகன். இளைய குமாரனுக்கு கெட்ட குமாரனே எல்லாரும் பேர் வச்சுட்டாங்க. எந்த சர்ச்சுக்கு போனாலும் கெட்ட குமாரனுடைய கதை தான். அங்கே ஒரு ஸ்கிட்டு போடுறாங்கன்னா அங்கே கெட்ட குமாரனுடைய கதை தான் இருக்கும். கதா காலட்சேபம்னா ரூத்து கதை தான் இருக்கும். இப்படி சில கேரக்டரை இது இதுக்கு இது இது செட் ஆகுன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அன்றைக்கு அந்த கெட்ட குமாரன் என்று சொல்லக்கூடிய இளைய குமாரனுடைய ரட்சிப்பு ஏன் வந்துச்சு தெரியுமா? எப்படி வந்துச்சு தெரியுமா? அவன் தகப்பனிடத்துல சண்டை போட்டுட்டு எல்லாத்தையும் பிரித்து வாங்கிட்டு போயிட்டான். கொண்டு போய் வேசிகளோடு செலவு பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன் தெரியுமா? அதனுடைய பின்னணி என்ன? அவன் வீட்டுக்கு திரும்பி வந்ததனுடைய பின்னணி என்ன? அவனுடைய ரட்சிப்பிற்கு பின்னணி என்னன்னா, அவனுடைய ஃபோர்ஸ் தாங்க முடியாத அவங்க அப்பா எல்லாம் கொடுத்து அனுப்பிட்டார். அனுப்பினதுக்கு பிறகு நீ எக்கேடனா கட்டி ஒளிஞ்சு போன்னு சொல்லிட்டு எந்த தகப்பனும் விட மாட்டான். எல்லாம் சத்தம் போடுவான், திட்டுவார், அடிப்பார், எல்லாம் செய்வார். ஆனால் அவன் போனதற்கு பிறகு இந்த தகப்பனுடைய கண்கள் அவன் போன அந்த வாசலையே பார்த்துட்டு இருந்ததாம். எந்த வழியா அவன் போனானோ அதே வழியா எப்ப வருவான், எப்ப வருவான், எப்ப வருவான்னு சொல்லி இரவும் பகலும் தன் பிள்ளைக்காக வாசலையே பார்த்து கொண்டிருக்கிற தகப்பன், அந்த வாசலையே கவனித்துக் கொண்டிருக்கிற ஒரு தகப்பன்.
ஆண்டவர் பார்த்தாரு, என் பிள்ளை தன்னுடைய பிள்ளைக்காக தூங்காம கொள்ளாம வாசலையே பார்த்துட்டு இருக்கிறாரு. தன் பிள்ளைக்காக சொத்த சுகத்தை கேட்கலையே, தம் பிள்ளை மனம் மாறணும்னு சொல்லி இந்த தகப்பன் கண்ணீரோடு என்னை எதிர்நோக்கி காத்து கொண்டு அமர்ந்திருந்தார். பரலோகத்தை நோக்கி அமர்ந்திருந்தார். நம்பிக்கை இருந்தபடியினாலே தான் அவன் ஆண்டவரை நோக்கி அமர்ந்திருந்து நம்பிக்கையோடு இருந்தபடியினாலே தான் நிச்சயமா வருவான்னு சொல்லி அந்த வாசலையே பார்த்துட்டு இருந்தான். அவன் நம்பினது என் ஆண்டவராலே வந்தது. ஹல்லேலூயா. அவ்வளவு கொடுமையான கடுமையான கடின இருதயம் கொண்ட கெட்ட பழக்கங்களுக்கும் காரணமாயிருக்கிற அந்த பிள்ளைய அவன் இருக்கிற இடத்துல ஆண்டவர் சந்தித்தார். அப்பா வீட்டுல இருக்காரு, பிள்ளைய நினைச்சு அழுதுட்டு இருக்கிறாரு. பிள்ளை இன்னும் வரலையே, பிள்ளை இன்னும் வரலையே, சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ தெரியலையே, பணத்தை கொண்டு போய் என்ன பண்ணான்னு தெரியலையே, என் பிள்ளைக்கு பசி தாங்க மாட்டானே. அநேக யோசனைகளோடு அந்த தகப்பன் இருந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய பிள்ளையை எதிர்நோக்கி கொண்டு ஆண்டவரை நோக்கி அந்த தகப்பன் அமர்ந்திருந்தபடியினாலே அவனுக்கு ரட்சிப்பு கொடுக்கணும், பிள்ளைக்கு ரட்சிப்பு கொடுக்கணும்னு ஆண்டவர் விரும்பிட்டார், முடிவு பண்ணிட்டார். அதனால அவன் இருக்கிற இடத்திலே அவனுக்கு ஒரு பஞ்சத்தை அனுமதித்தார், கஷ்டத்தை அனுமதித்தார். சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, பன்றிகளுக்கு சாப்பாட்டுக்கு கொடுக்கிற தவிட கூட எடுத்து சாப்பிட விட முடியாது. ஒரு வேதனையான சூழ்நிலையிலே ஆண்டவர் அவன் இருதயத்திலே பேசுகிறார், அவனை யோசிக்க வைக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை உன் பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல் மனம் போகிற போக்கிலே வாழ்ந்து கொண்டு ஏதோ ஒரு ஊரில் இருக்கலாம், ஏதோ ஒரு பட்டணத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு தேசத்துல இருக்கலாம். நம்ம வேதத்தை பத்தி சொன்னா, அப்பாவை பத்தி சொன்னாலே பேசாம வாயமூடி சும்மா ஏசு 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 ஏசுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்னு ஒரு இருதயத்தை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். என்ன சும்மா ஏசு ஏசு, சும்மா வேதம் வேதம் பைபிள் பைபிள்னு சொல்றேன்னு சொல்லி எந்த பிள்ளை உன் இருதயத்தை துக்கப்படுத்தினாரு, அந்த பிள்ளைக்காக நீ அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? ஐயோ ஆண்டவரே, தேவ தூஷணம் பேசுகிறாரே, என் பிள்ளைக்கு சாபம் வந்துடக்கூடாதேன்னு நீ அழுது கொண்டு வந்தாய் அல்லவா? இன்றைக்கு உன் பிள்ளை இருக்கிற இடத்துல இயேசு அவனை சந்திக்கிறார். இயேசு சந்திக்கிறார். அந்த இளைய குமாரனை அவன் இருக்கிற இடத்துல சந்திச்சு அவருடைய இருதயம் உணர்வடையும்படி செய்த ஆண்டவர். உணர்வே இல்லாமல் இருக்கிற உன் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஆண்டவர் உணர்வை கொடுக்கிறார், உணர்வை கொடுக்கிறார். தன்னுடைய நிலைமையை அவன் நினைச்சு பார்த்து, தன்னுடைய நிலைமை, நான் எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கிறேன், ஐயோ இது எனக்கு அவசியமா, எனக்கு இது தேவையான அவன் நினைக்கக்கூடிய விதத்திலே இன்றைக்கு உணர்வுள்ள இருதயத்தை அவனுக்கு பொருத்துகிறார். அன்றைக்கு அந்த உணர்வுள்ள இருதயத்தை இந்த இளைய குமாரனுக்கு பொருத்தும் பொழுது உணர்வு வந்த உடனே தான் யோசிக்கிறான், எங்க அப்பா வீட்டுல எத்தனை பேர் சும்மா ஃப்ரீயா சாப்பிட்டு போறான், வயிறார சாப்பிடுகிறான், என்ன வேணாலும் எடுத்து சாப்பிடலாம். நான் இங்க பன்றிகளுக்கு கொடுக்கிற அந்த தவிடு கூட இல்லாம நான் கஷ்டப்படுறேனே, இது எனக்கு அவசியமா என்று யோசித்தான். அவசியமே இல்லை, இப்ப கூட நீ போ, உங்க அப்பா உன்னை ஏத்துக்குவார் என்ற ஒரு நம்பிக்கையையும் ஆண்டவர் கொடுத்தார். அவன் எழுந்து புறப்பட்டு வந்து, லூக்கா 15:20 சொல்லுகிறது, அவன் எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன் பிள்ளை எழுந்து புறப்பட்டு புது சிருஷ்டியாக மறுபடியும் வீட்டுக்கு வருவான். நீ சர்ச்சுக்கு போனேன்னு கூப்பிட்டா வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொன்னவன், சொன்ன மகள் இனி வீட்டிற்கு திரும்பி வந்து, அம்மா எனக்கு ஆலயத்துக்கு கூட்டு போங்க, நம்ம வீட்டையே சர்ச்சுக்கு பக்கத்துல மாத்திருங்கன்னு சொல்லுகிற நாட்கள் வருகிறது. ஆண்டவருடைய பாதத்துல நான் விழ போறேன். நம்ம வீடு நீ தேவாலயத்திற்கு தூரமாய் அல்ல, தேவாலயத்திற்கும் சமீபமாய், என் தேவனுக்கும் சமீபமாய் நான் வரப்போகிறேன் என்று உன் பிள்ளைகள் சொல்லுகிற நாட்கள் இதோ வந்து விட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவங்க அப்பாவுக்கு அந்த பிள்ளை எங்க இருக்கிறான்னே தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியும், ஆண்டவரை நோக்கி அமர்ந்திருந்து அவரை நோக்கி பார்த்தா ஆண்டவராலே என் பிள்ளைக்கு ரட்சிப்பு வரும் என்று நம்பி ஆண்டவரை நோக்கி தகப்பன் அமர்ந்திருந்தான். நம்பிக்கையோடு அமர்ந்திருந்தான். அவன் நம்பினது தேவனாலே நடந்தது. புது சிருஷ்டியா வந்து, அப்பா என்ன மன்னிச்சிருங்க, நான் உமக்கு விரோதமாய் ஆண்டவருக்கு விரோதமா பாவம் செய்துட்டு உங்க பிள்ளைன்னு சொல்ல எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி அங்கு வரவும் அங்கு ஒரு பெரிய விழா கொண்டாட்டம். வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற பாவி நிமித்தம் பரலோகத்துல பெரிய விழா எடுப்பாங்களா? உன் குடும்பத்துல எந்தெந்த பிள்ளைகள் மனம் திரும்பல, புருஷ மனம் திரும்பலையா, மருமகன் மனம் திரும்பலையா, மருமகள் மனம் திரும்பலையா, இன்றைக்கு அவர்கள் நிமித்தம் பரலோகத்தில் ஒரு பெரிய விழா கோலம் இந்த நிமிஷத்துல நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு மறைவாய் இருக்க முடியாது. உன் கண்களுக்கு மறைவாயிருக்கலாம், என் ஆண்டவருக்கு மறைவாக ஒருவரும் இருக்க முடியாது. அவர்கள் இருக்கிற இடத்திலே அவர்கள் சத்தத்தை கேட்டு ஆண்டவர் விடிவு காலத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. தகப்பனை எட்டி உதைத்த பிள்ளை ஓடி வந்து பாதத்துல விழுந்து அந்த பாதத்தை முத்தம் செய்து, ஆண்டவரே எங்க அப்பாவை எட்டி மிதிச்சனே, எட்டி உதைச்சனே, என்னை தூக்கி வளர்த்த எங்க அம்மாவை எட்டி மிதிச்சிட்டனேன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் மனம் திரும்பி கதறுகிற கதறுகளை காண்பாய். காரணம், உணர்வற்ற நிலைமையில் இருக்கிற உன் புருஷனாயிருந்தாலும் பிள்ளையாயிருந்தாலும் மருமகனாயிருந்தாலும் மருமகளாயிருந்தாலும் யாராயிருந்தாலும் இப்பொழுது ஆண்டவர் அவர்கள் இருக்கிற இடத்திலே அவர்களை உணர்வடைய வைக்கிறார்.
காரணம் என்ன தெரியுமா? நீ வடிச்ச கண்ணீரை ஆண்டவரால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. இவ்வளவு நாளும் நீ வடித்த கண்ணீருக்கு ஆண்டவர் இன்றைக்கு விடிவு காலத்தை கொடுத்து உன் பிள்ளைகளை ரட்சித்து சபையில கொண்டு வந்து சபைக்கு தூணா நிறுத்துவேன்னு சொல்லுகிறார். யாரு சபைக்கு வரமாட்டேன், பாஸ்டர் தூஷணம் பேசினாங்களோ அந்த மகன் அந்த மகள் இனி சபைக்கு தூணாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். அப்படியே கரங்களை தட்டி இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். நிச்சயமாக முடியும். உன் நம்பிக்கை வீண் போக. இருதயத்தை பார்த்து சொல்லிட்டேன், என் இருதயமே, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் தியங்குகிறாய்? இன்னும் கொஞ்சம் பொறுமையாரு. என் ஆண்டவர் வார்த்தை சொல்லிட்டாரு, நீ நம்பி இருக்கிறது என் ஆண்டவராலே வரும், வரும், வரும். அப்பா, என் பிள்ளைகள் நம்பி இருக்கிற அரசாங்க வேலை என் பிள்ளைகளுக்கு கைகூடி வரட்டுப்பா. கேள்விக்குறியா இருக்கிற அந்த ஆசீர்வாதம் என் பிள்ளைகளுக்கு அழகாக கனிஞ்சு கையில கிடைக்கட்டுப்பா. என் பிள்ளைகள் காத்திருக்கிற, அமர்ந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விசா உம்மாலே வரட்டும். அந்த விசாவில் இருக்கிற தடைகள் உடைக்கப்படுவதாக. சந்தோஷம் அந்த தேசங்களிலே என் பிள்ளைகள் போய் நாலு காசு சேமிச்சு வீடு, வாசல், தோட்டம், துறவுகள், வாகனங்கள் எல்லாம் வாங்கி சுகமா இருக்கட்டும்பா. அடுத்து என் பிள்ளைங்க சொல்லணும், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லணும். என் ஆத்துமாவே கர்த்தரை நோக்கி அமர்ந்திருன்னு சொன்ன பிள்ளைங்க ஆண்டவரால் அது கிடைச்ச உடனடியாக என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் உனக்கு அனுப்பினதை நீ மறவாதே. என் பிள்ளைகள் நம்பி இருக்கிற டிரான்ஸ்பர் அவர்களுக்கு வருவதா, என் பிள்ளைகள் நம்பி இருக்கிற ப்ரொமோஷன் அவர்களுக்கு வருவதா, என் பிள்ளைகள் நம்பி இருக்கிற கோர்ட் ஆர்டர் இவர்களுக்கு சாதகமாக வருவதா, என் பிள்ளைகள் நம்பி இருக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதில் இருக்கிற எதிர்மறையான சூழ்நிலைகள் மாறி சூழ்நிலைகளின் பிள்ளைகளுக்கு சாதகமாய் மாறுவதாக ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் நம்பிக்கையோட சரீரத்தில் ஒரு விடுதலைக்காக வந்திருக்காங்கப்பா. சரீரத்தில் ஒரு பெரிய சுகத்துக்காக வந்திருக்கிறாங்கப்பா. எப்பேற்பட்ட கொள்ளை நோயா இருந்தாலும் என் இயேசுடைய தழும்புள்ள கரம் இப்பொழுது வந்திருக்கிற உங்க ஒவ்வொருவர் மேல வைக்கப்படுகிறதை என் தரிசன கண்களை பார்க்கிற. அப்படியே கரங்களை தட்டி ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்க. கட்டுகள் அறுக்கப்படுவதாக, தடைகள் உடைக்கப்படுவதாக. தடைகளை உடைக்கிற ஆண்டவர் முன் செல்லுவீராக. ஆண்டவரை நோக்கி அமர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு வரும் என்று சொன்னீர். ரட்சிக்கப்படாத ஒருவர் கூட இவர்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. அத்தனை பேர் மேல இப்பொழுது ஒரு ரட்சிப்பின் போர்வை பரலோகத்திலிருந்து விழுகிறது, பரலோகத்திலிருந்து விழுகிறது. அது உங்க வீட்டில் உள்ள யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் மேல ரட்சிப்பின் போர்வை விழுகிறது. அந்த ஊதாரி மைந்தன் வீட்டுக்கு தேடி திரும்பி வரும் பொழுது புது மனுஷனாய் வந்தான். இனி அவர்கள் புது சிருஷ்டியாய் வீட்டுக்கு திரும்பி வருவார்கள். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, உங்க வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது, உங்க குடும்பத்திற்கே ரட்சிப்பு வந்தது. ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் அப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எல்லா கடன் பிரச்சனைகள் நெருக்கடிகளுக்கும் முடிவு வரட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.